Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி வந்து vlog வந்து எதுவும் இல்லை, எதையுமே ஷூட் பண்ணல. இன்றைக்கும் கெஸ்ட் வந்திருக்காங்க, என் மாமி மாமி பொண்ணெல்லாம் வந்திருக்கு. ஸோ அதை வந்து எதுவுமே ஷூட் பண்ணல, ரொம்ப பிஸியாக இருந்தேன், வேலையாக இருந்தேன், பண்ண முடியலை. ஸோ சாப்பிட்றப்போ லைட்டாக வீடியோ எடுத்தேன், அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பண்ணேன்னா biryani, chicken fry as usual, oats கஞ்சி, அப்புறம் முட்டையும் ரைத்தாவும், அவ்வளோதாங்க. இது வந்து நைட்டு வந்து சாப்பாடே கொஞ்சம் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. அவங்களும் கிளம்பிட்டாங்க ஈவினிங். ஸோ அவ்வளோதான். என் பொண்ணு அன்னைக்கு நைட்டு தான் தவள ஆரம்பித்தாங்க ஃபஸ்ட் டைமு. ஸோ குழந்தைங்களோட மைல் ஸ்டோன்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டேயில், அதனால கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தவழ்ந்து வந்தாங்க. அதை வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கேன். மேடம் இங்கே வந்து சேர்றது கொஞ்சம் நேரம் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தேன், விளையாட்டு காமிச்சு கூப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தாங்க இந்த பக்கம். நாம் சின்ன வயசில் எப்படி இருந்தோம், எப்படி வளர்ந்தோம்லாம் இந்த மாதிரிலாம் கேப்சர் பண்ணி வைக்கலை. ஸோ அதெல்லாம் வந்து மற்றவங்க சொன்னால் தான் நம்மளை பற்றியே தெரிஞ்சுப்போம். ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளை பற்றி கொஞ்சம் நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி குழந்தைகளெல்லாம் நம்மளை பற்றி வாய்ப்பே இல்லை. ஸோ நம்மெல்லாம் 90s kids. So இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. டாட்டா.